ஓகே, வணக்கம். vaazhai இப்போ தான் பார்த்தோம். பேசுறதுக்கான மனநிலை இல்லை. ஏன்னா அது வேறு வேறு விஷயங்கள்லாம் கண் இது பண்ணுது. அது ரொம்ப முக்கியமான ஒரு ஒர்க்காக இருக்குது. இது இப்போ நான் என்ன ரொம்ப நேரம் ஆச்சு, இப்போ இப்போ இன்னும் பேச வர மாட்டேங்குது. ஒரு ரொம்ப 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 எனக்கு ஒரு மாதிரி க்ளோஸாக இருக்குது படம். இதை கடந்து தான் எல்லாரும் வந்திருப்போம் அப்படின்றது தான் எனக்கு தெரியுது. மாரியனோட வழி என்னன்னு கொஞ்சம் தெரில, ஓரளவுக்கு உணர முடியுமா என்னன்னு தெரில. ஆனால் ஒரு மாதிரி ஒரு மாதிரி இதாக இருக்கு. ரொம்ப முக்கியமான படம். எல்லாமே ஒர்க்காக எல்லாமே வந்து ஒரு ஒரு மாதிரி ஜெல்லாகி இவ்வளோ கரெக்டாக ஒரு படம் வந்து எனக்கு தெரில. அது ரொம்ப பையன் நடித்த பையனாக இருக்கட்டும், ஊர் மக்களாக இருக்கட்டும், அந்த இது எதுவுமே எனக்கு வந்து எல்லாரும் வந்து இப்படி நம்ம கூட இருந்து அவங்களோடய சேர்ந்து நம்மளும் அந்த பெயினை உணர்ந்துட்டு தான் வெளியே வர்ற மாதிரி இருக்கு. அது ரொம்ப ஒரு மாதிரி எங்களுக்கு எங்களுக்கு ஒரு மாதிரி மனசு கன கனமா இருக்கு. அது அது இப்படி எது இந்த இந்த படத்தை எங்கேருந்து ஆரம்பிச்சு எதை சொல்றது, எங்க எப்படி பேசுறதுன்னு தெரியல. எனக்கு இந்த படம் ரொம்ப பெரிய அமைதியை ஏற்படுத்தி ஒரு மாதிரி அதுக்குள்ள ஒரு முடியும் போது யார்கிட்டையும் பேச முடியாத ஒரு மனநிலைக்கு தள்ளப்பட்டு அது தெரியல. அது எனக்கு என்னால் இதுலேருந்து என்னால் ஒன்றுமே பண்ண முடியல. எனக்கு வந்து நடுங்குது உடம்புலாம். அது இப்போ நான் பேசுகிறப்ப கரெக்டாக சரியான்னு தெரியல எனக்கு. ஆனால் எனக்கு ஒரு மாதிரி பெயினாக இருக்குது. எனக்கு ஒரு மாதிரி ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி ஒரு ஒரு படம் பார்த்து அவ்வளோ என்கேஜிங்காக வந்து எனக்கு இப்படி ஒரு இது என் வாழ்க்கை, இதுதான் என் என்னோட ஊர் அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட சொல்லும்போது அது கடைசியாக படம் முடியும் போது மாரியனோட முழுக்க முழுக்க அவரோட பயணம் அது எவ்வளோ கடினமாக இருந்திருக்கு. இவ்வளோ கடந்து ஒருத்தர் வந்து இங்கே வந்திருக்காரு, இப்போ இங்கே வந்து இப்படி ஒன்று இந்த வழியில் இந்த இதெல்லாம் சுமந்துக்கிட்டு தான் இவர் இங்கே படம் பண்ணிக்கிட்டு இருக்காருன்றது எனக்கு இதில் படம் பார்க்குற எல்லாருக்குமே வந்து இதாக இருக்கும். இந்த படம் எல்லாருக்குமான ஒரு படம். எல்லாருமே வந்து இந்த படத்தை இந்த படம் பார்த்துட்டா அவ்வளோ ரொம்ப ஒரு பெரிய முடியும் போது உங்களுக்கு ஒரு வேற ஒரு ஒரு உங்க ஆள் மனசுல இருக்க ஏதோ ஒரு விஷயத்த வந்து தொட்டு உங்களை வந்து அது வந்து டிஸ்கஸ் பண்ண வைக்கும்.
எல்லாரும் வந்து ரொம்ப முக்கியமான படம், படம் வந்து பாருங்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். இப்போ தான் vaazhai படம் பார்த்துட்டு வரேன். படம் பார்த்துட்டு எல்லாரும் அமைதியாக இருந்தாங்க. நிஜமே படம் பார்த்து வாய் அடிச்சுப்போன்னு சொல்லுவோம்ல, அதுதான் போல். இவ்வளோ இம்பேக்ட் படம், ரொம்ப இம்பேக்ட் டு the core. படம் பார்த்துட்டு எல்லாருக்குள்ள ஒரு என்ன பேசுறது என்ன பேசக்கூடாது அப்படின்னு ஒரு மாதிரி அம ஒரு அமைதியாக இருந்தாங்க. அவ்வளோ இம்பேக்டாக இருந்தது படம். ஒன்று சொல்ல போனால் மாரியோட பெஸ்ட்டுன்னு சொல்லலாம் அந்த படம். vaazhai மாரியோட பெஸ்ட்டு என்னை பொறுத்த வரைக்கும். படத்தில் காட்டின டீட்டெயில், அந்த லைஃப் அத்தனையும் அவ்வளோ பர்ஃபெக்டாக, அவ்வளோ ரொட்டீனாக லைஃப்பில் பார்க்குறது, அட் the same time படத்தில் பார்க்காதது இங்கே இவர் படத்தில் பார்த்துருக்கேன்னா, ஒரு நம்ம நம்ம கிராமத்தில் அடித்தட்டு மக்கள், அடி அடித்தட்டு மக்கள் எல்லா நம் நம்ம கிராமத்தில் அடித்தட்டு மக்களோட ஒவ்வொரு ஒவ்வொரு அடித்தட்டு மக்களோட பிரதிபலிப்பாக அந்த படம் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. அவ்வளோ லைஃப் இருக்குது இந்த படத்தில். Technical side, sound side, music, cinematography அத்தனையும் பர்ஃபெக்டாக இருக்குது. படத்தில் நடித்தவங்க, அந்த அந்த பையன், அந்த மேஜராக பையன், அந்த பையன் ஃபண்டில் ஜப்பியாவோட கேரக்டரை பார்த்த மாதிரி இருந்தது. என்ன சொல்கிறதுன்னு தெரியல. டெக்னிக்கல் டீம், லைஃப், ஆர்டிஸ்ட் அத்தனை பேரும் பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. I'm damn sure மாரியோட best vaazhai. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். குடி, இது குடிக்கிறவங்களுக்கு எவ்வளோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்துன்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் குடிக்கிறவங்களால் இந்த சமூகத்தில் எவ்வளவு பிரச்சனைகள் வருது, இந்த பிரச்சனைகளை எப்படி எதிர்கொள்கிறாங்க, குறிப்பாக பெண்கள், இதை தெளிவாக இந்த சாலா திரைப்படம் பேசுது. இந்த படத்தில் ரேஷ்மான்ற அந்த கதாநாயகி இந்த கதாபாத்திரத்தை ரொம்ப அழகாக எடுத்து பெண்களுக்கான ஒரு குரலை ரொம்ப ஞானமாக நடித்து இந்த படத்தில் வெளிப்படுத்தியிருக்காங்க. இதை தவிர மற்ற நடிகர் நடிகைகள் எல்லாருமே இந்த படத்தில் ரொம்ப அழகாக இந்த திரைக்கதைக்கு முத்து கோக்குற மாதிரி தங்களுடைய கதாபாத்திரத்தை கொடுத்து நகர்த்திட்டு போயிருக்காங்க. எஸ்பெஷலி என்னை எனக்கு ரொம்ப என்னை வந்து அதிர செய்தது இந்த படத்தோட கிளைமேக்ஸ். இந்த கடைசி ஒரு ஒரு ப்ரீ கிளைமேக்ஸ்லேருந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸு ரொம்ப யதார்த்தமாக இந்த சமூகத்தில் குழந்தைகளை நம்ம அனுப்பிடுறோம் காலையில் ஸ்கூலுக்கு. ஆனால் யாரை நம்பி அனுப்புகிறோம், இதெல்லாம் நம்ம பார்க்குறதே இல்லை. ஆனால் அதை சார்ந்த ஒரு விஷயத்தை இந்த கிளைமேக்ஸ் பேசுது. கண்டிப்பாக இந்த திரைப்படத்தை நீங்கள் பார்க்கணும். சாலா சல்யூட்.